வணக்கங்களே. ஆந்திரா மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் உள்ள குரம்கொண்டா நகரைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் மதனப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் பட்டப்படிப்பை படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது அதே கல்லூரியில் படித்த கணேசுடன் அவங்களுக்கு அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. இந்த அறிமுகமானது நாளடைவில் நட்பாக மாறி நட்பு கொஞ்ச நாள்லேயே காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்காங்க. கல்லூரி படிக்கிற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜை கட்டடிச்சுட்டு ரெண்டு பேருமே சினிமாவுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, இந்த மாதிரி தங்களுடைய காதலை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு ரெண்டு பேருமே அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. கல்லூரியில் படிக்கும்போது ரெண்டு பேருமே தினமும் சந்திக்கிறது, ஒன்றாக ஊர் சுற்றுறது, இந்த மாதிரி தங்களுடைய காதலை வளர்த்துட்டு வந்தாலும் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு ரெண்டு பேருமே ஃபோன் மூலமாக மட்டுமே பேசிக்கிட்டு வந்தாங்க. நேரில் சந்திக்கிறது இல்லை. இப்படி தொடர்ந்து ஃபோன் மூலமாக மட்டுமே தங்களுடைய காதலை வளர்த்துட்டு வந்தவங்களுக்கு ஒரு கட்டத்தில் வந்து அந்த கா அவங்களுக்குள்ளே இருந்த நெருக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையவும் ஆரம்பிச்சிருக்கு. கல்லூரி படிப்பை முடித்து ரொம்ப நாளாகியும் கணேசன் வந்து வேலைக்கு செல்லாததால் அந்த இளம் பெண் வந்து கணேசன் மீது அதிருப்தியில் இருந்திருக்காங்க. வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படி ஊர் சுற்றுறானே, இவன் நம்மளை எப்படி வந்து காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி கணேசனுடன் இருந்த அந்த காதலை வந்து அவங்க பிரேக்கப்பு பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவருடைய தந்தை வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு வரன் பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த இளம் பெண்ணுக்கிட்ட அவருடைய தந்தை வந்து ஃபோட்டோவும் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணும் கணேசனுடன் தான் பிரேக்கப் ஆயிடுச்சே, நம்ம பேசாமல் இவனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தந்தை கிட்ட வந்து அந்த அந்த தந்தை கொண்டு வந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமும் தெரிவிச்சிட்டாங்க. இது வந்து கணேசனுக்கு தெரிஞ்சு கணேசன் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காத, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த இளம் பெண் வந்து கேட்கவே இல்லை. அந்த அந்த பையனோட இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நிச்சயதார்த்தமும் நடந்திருக்கு. அதன் அதுக்கு பிறகு வந்து அந்த பெண் வந்து கணேசனுடன் பேசுறதை வந்து துண்டிச்சிட்டாங்க. அவருடைய நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இதனால் கணேசன் என்ன பண்ணியிருக்காருன்னா பைக் எடுத்துகிட்டு வந்து அந்த பெண்ணுடைய வீட்டு பக்கத்திலே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே வந்திருக்காரு. அந்த பெண் எப்போ வெளியே வருவாங்க, எப்போ கடைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்படி அந்த பெண் வந்து வெளியே வரும்போதும் கடைக்கு வரும்போதும் அந்த பெண்ணை பார்த்து சந்தித்து இந்த மாதிரி என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ வந்து நிச்சயம் பண்ணாலும் அந்த வீட்டில் சொல்லிடு, எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்முடைய காதலனுடைய வீட்டில் சொல்லு அப்படி இப்படின்னு கணேசன் அப்பப்போ வந்து வந்து தன்னுடைய காதலியை பார்க்கறதுக்காக வீட்டில் வீட்டு பக்கமே சுற்றிக்கிறதும் அவள் எப்போ வெளியே வராளோ அவளை போய் பார்த்து பேசி எவ்வளவோ வந்து கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்காரு. ஆனால் அந்த பெண் வந்து முடியவே முடியாது, நான் வந்து இப்போ பிரேக்கப் பிரேக்கப் தான், நான் என் அப்பா பார்த்த அந்த மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவளோட நிச்சயமாயிடுச்சா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. கணேசனும் வந்து அடிக்கடி வந்து வந்து அந்த பெண்ணை சந்தித்து பேசியிருக்காரு. ஏன்னா அவர் நம்பர் தான் வந்து பிளாக் பண்ணிட்டாங்களே, அதனால் இப்படி சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு. அந்த பெண்ணும் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே போன கணேசன் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பெண்ணோட கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளானோட என்ன பண்ணியிருக்காருன்னா கத்தி அப்புறம் ஆசிடு எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்திருக்காரு. அவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த பெண்ணு வந்து எப்போ கடைக்கு போவா அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்திருக்காரு. அந்த பெண்ணு வந்து கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போயிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது கணேசன் போய் அந்த பெண்ணை வந்து வழி மறைச்சிருக்கான். எப்பவும் கேட்குற மாதிரி அந்த பெண்ணுக்கிட்ட மறுபடியும் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உங்கள் வீட்டில் வந்து நம்ம காதலை பற்றி சொல்லு அப்படின்னு அந்த கணேசன் வந்து சொல்லியிருக்கான். அப்போ அந்த பெண் வந்து மறுப்பு தெரிவிக்கவே, இனி நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்டி, நீ என்ன என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறியா, என்னை கழட்டி விடலாம் பார்க்குறியா, எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெண் எதிர்பாராத நேரத்தில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து அந்த பெண்ணுடைய வயிறு, கை, கால்கள் எல்லாம் குத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து தான் கொண்டு வந்த ஆசிட் எடுத்து அந்த வலியால் கத்தி குத்தால வலியால் துடிச்சிட்டு இருந்த அந்த பெண்ணுடைய முகத்திலேயே வந்து அந்த ஆசிடையும் வந்து ஊற்றிருக்கான். ஊற்றுனது அந்த பெண்ணுடைய அலறு சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வர்றதுக்குள்ளே கணேஷ் டக்குன்னு தன்னுடைய பைக் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பி ஓடிட்டான். உடனே அக்கம் பக்கத்துலலாம் ஓடி வந்து அந்த பெண்ணை மீட்டு உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆம்புலன்ஸ் மூலமாக மதனப்பள்ளியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதி அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு தற்போது அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்துள்ள குர்ரம்கொண்டா போலீசார் வந்து தப்பி ஓடிய அந்த பெண்ணுடைய முன்னாள் காதலனான கணேசனை வந்து வலைவீசி தீவிரமாக தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.